திருச்சிற்றம்பலம். அச்சுவேலி சிவஸ்ரீ குமாரசுவாமி குருக்கள் அருளிய முப்பொருள் விளக்கம் பாகம் பதினேழு. சிவபெருமான் உலகாதீதரும் உலக ரூபியும். உலகாதீதரும் உலக காரணரும் உலகத்திற்கு அந்தர்யாமியும் உலக ரூபியுமாய் நிற்பவர் சிவபெருமான் ஒருவரே. அவர் வடிவம் உலகினை கடந்து நிற்றலால் ருத்ரன் விஸ்வாதிகன் என்றும், அவ்வுருவில் உலகம் தோன்றி ஒடுங்குவதால் விஸ்வகாரணர் என்றும், உலகத்துக்கு உயிராய் நிற்றலால் விஸ்வ அந்தர்யாமி என்றும், உலகமாய் நிற்றலால் விஸ்வரூபி என்றும் வேதம் கூறும். சிவபெருமான் விஸ்வாதீதர் என்பதை பிரம்ம விஷ்ணுக்கள் அடிமுடியறியா வண்ணம் அனல் பிழம்பாய் உயர்ந்த முதல்வனாரது திருவுருவின் நிலை கூறும் புராணச் சரிதமும், பரமசிவனார் விஸ்வகாரணர் என்பதை மும்மூர்த்திகளும் தம்முடைய உறுப்பில் தோன்றி நின்ற திருவுருவின் இயல்பு கூறும் புராண வசனமும், விஸ்வ அந்தர்யாமி என்பதை அவ்விறைவன் வடிவிலே விளைந்த வண்ணமே உலகிற்கு விளைவு கூறும் புராண வசனமும், விஸ்வரூபி என்பதை அர்த்தநாரீஸ்வர வடிவு கூறும் புராண வாக்கியம் வலியுறுத்தும். சிவபெருமான் உலகினுக்கு உயிருமாகி நின்றருளுவர் என்பது அவர் யோகத்தில் இருந்தபொழுது காமத்திற்கு காரணமாகிய மன்மதன் இருக்கவும் தேவர் முதலியோர் காமவேட்கையின்றி மெலிந்த திருவிளையாடலும், விஷ்ணு அம்மெலிவு கெடும்படி கருதி சிவபெருமானிடத்து மன்மதனை ஏவ அம்மன்மதனை நெற்றிக்கண்ணை விழித்து எரித்து இமயமலை அரசன் புத்திரியாகிய உமாதேவியாரை திருமணம் செய்து அவ்வுயிர்கட்கு பேரின்பத்தை அளித்த திருவிளையாடலாலும் இனிது விளங்கும். அஃதாவது இறைவனார் உயிருக்கு உயிராய் நிற்றலை அவர் தொழில்படாதிருக்கும் போது உயிர்கள் தொழில்படாமையாலும் அவர் தொழில்படும்போது உயிர்கள் தொழில்படுதலினாலும் நன்கு விளங்கும். கண்ணுதல் யோகிருப்ப காமன் நின்றிட வேட்கைக்கு விண்ணுறு தேவராதி மெலிந்தமை ஓரார் மாறான் எண்ணி வேள் மதனை ஏவ எரிவிழித்து இமவான் பெற்ற பெண்ணினை புணர்ந்து உயிர்க்கு பேரின்பம் அளித்தது ஓரார் என்பது சிவஞான சித்தியார். இவ்வுண்மை அறியாதவர் சிவபெருமானை தேவர்களில் ஒருவர் என்பர். வேதங்கள் இறைவனை தேவதேவர் என்றும் மகாதேவர் என்றும் ஈசர் என்றும் மூவரின் முதல்வர் என்றும் ஏக்கர் என்றும் சர்வாந்தர்யாமி என்றும் ஆதி என்றும் சிவபெருமானை புகழ்ந்தது போல மற்றோர் தேவரை புகழவில்லை. திருச்சிற்றம்பலம்.